ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், money plant பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய வீட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, money plant எப்படி நம்ம வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் வீட்டில் வளர்ந்த money plant எப்படி வளர்ந்துச்சு, அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸ் தாங்க நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ money plant நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த பாட்டில் வச்சு நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வளர்ப்போம். ஆனால் அது சில பேருக்கு வளரும், சில பேருக்கு வளராது. ஆனால் அது எப்படி வளர்க்கணும் அப்படின்றத நான் காட்டுறேன். இது பாருங்கள் கைஸ், இது எங்கள் வீட்டில் வளர்ந்த money plant தான். 3 months, அதாவது 3 மாதத்தில் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆனால் இது எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பாட் எடுத்துக்கோங்க, அதில் மண்ணை நிரப்பி அந்த மண்ணுக்கு அடியில் 1 ரூபா காயின்ஸு, மஞ்சள், குங்குமம் சேர்த்து அந்த மண்ணுக்கு உள்ளே நீங்கள் பூத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட்டை வச்சு வளர்த்தீங்கன்னா நல்லா அழகாக சூப்பராக வளர்ந்துருக்கும் கைஸ். இது எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, நான் திருப்பியும் சொல்கிறேன், 1 ரூபா காயின்ஸ், மஞ்சள், குங்குமம் சேர்ந்து கலந்து மண்ணுக்கு அடியில் வச்சுக்கிட்டு திருப்பி நீங்கள் ஒரு மணி பிளான்ட்டை வச்சு வளர்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்துரும் கைஸ். இது எங்களுக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 3 மாதத்தில் வளர்ந்தது தான். தண்ணி எப்படி ஊற்றணும் அப்படின்னா, இதை நீங்கள் வந்து வீட்டு விளக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ விளக்குல நம்ம ஊற்றக்கூடிய தண்ணியை தான் இதில் நம்ம ஊற்றுறோம். ஸோ இதில் நார்மலாக நிறைய ஊற்றணும் அப்படி இப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற அந்த தண்ணி தான் உங்களுக்கு வளரும். இதை நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியே ஊற்றுறது கிடையாது. ஸோ இதில் நீங்கள் வந்து பூச்சி எதுவும் வராமல் இருக்கணும் அப்படின்னா மஞ்சள் கூட நீங்கள் மேலே லைட்டாக தெளிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். சில பேருக்கு நினைப்பாங்க, money plant வளர்க்குறதுனால தான் இந்த வீட்டில் மணி இருக்குது. ஸோ அதான் இந்த சாஸ்திரங்கள் தான் இருக்குங்க. ஸோ மணி அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் money plant நல்ல அழகான க்ரோத் கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி money plant பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வளர்த்து பாருங்கள். வளர்த்துட்டு எந்த மாதிரியான ரிசல்ட் இருக்குங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.